Siragadikka Aasai சீரியலில் என்ன நடக்க போகுது நாளைக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி ரூமில் ரோகிணியும் விஜயா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆன்ட்டி நம்ம சொன்ன மாதிரியே சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா ஆமாம் கையில் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை அடிக்கிறாங்க. அடிச்ச பிறகு சொல்கிறாங்க, இந்த மீனா ஓவராக பண்ணிகிட்டு இருந்தா உழைக்கும் உழைக்குன்னு சொல்லிட்டு வீட்டு வேலையே பார்க்க மாட்டாமா, இன்னும் வீட்டிலே அவ்வளோ முடங்கி இருப்பா, நான் வச்சது தான் வரிசை அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி ரொம்ப ஓவராக பண்ணாங்க. அந்த முத்து என்னமோ இது பெரிய தொழில் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். ஒரே ஒரு பெரிய ஆர்டர் எடுத்தாங்க, அதுலேயே அவள் கார் வாங்கி கொடுத்துட்டா, ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அவன் என்ன பணத்தை பார்த்தவளா என்னத்தை பார்த்தவா, நீனும் சுருதியும் பெரிய பணக்காரி, அவட்ட என்ன இருக்குது சொல்லு, நான் ஓவராக படம் போட்டுட்டு இருந்தா இனிமேல் வீட்டிலேயே தான் முடங்கி கிடப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி ஆமாம், ஆனால் சூப்பராக பண்ணிட்ட ரோகிணி அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே மீனா ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. முத்து சாப்பிடு சாப்பிடுன்னுட்டு இருக்காங்க. எனக்கு சாப்பாடே வேண்டாங்க, நீங்கள் முத முறையாக எனக்கு வச்சுருந்த கடை அதுவே போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மீனா நீ கவலைப்படாத அப்படின்னுட்டு இருக்காங்க. ரொம்ப சோகமாக இருந்துகிட்டு இருக்கும்போது தலைவர் வராரு வீட்டுக்குள்ளே. இதை பார்த்த விஜயா, தலைவரே நம்ம ஏரியா தலைவர் வந்து வாங்க தலைவர் உட்காருங்க உட்காருங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் பையனை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஓ மனோஜை பார்க்கணுமா, இல்லை இல்லை ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓ ரவியை பார்க்க வந்தீங்களா, ரவி தானே ரெஸ்டாரண்ட்டில் இருக்கான், ரவி ரவி சுருதி அப்படிங்கிறாங்க. அவங்க ரூம் விட்டு வெளியே வராங்க. உடனே அப்போ முத்தும் கிராஸ் பண்ணி வராரு. அப்போ வரும்போது சிரிக்காரு முத்தை பார்த்து தலைவர். என்னோடுக்கா யாரை தேடி யார் வந்திருக்காரு பார்த்தியா, நம்ம லோக்கல் தலைவர் வந்திருக்காரு, உன்னையெல்லாம் பார்ப்பாரா அவர், என் மோனவை தேடி வந்திருக்காரு, ரவி ரவி அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. எம்மா இவரை பார்க்க வரல முத்தை பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. முத்தை பார்க்க வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு முடிக்காங்க. மீனா அம்மா வணக்கம் அப்படி, மீனா அம்மாவா அப்படிங்கிறாங்க. உங்களால் தான் எனக்கு பதவி கிடைச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன தலைவரே அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை தலைவர் ஒன்றும் இல்லை தலைவர் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீங்கள் பூ கட்டி தந்த ராசி எனக்கு வந்து ஒரு பதவி கிடச்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன். ஏன்னா இன்னும் ஒரு 250 ஜோடிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு எங்கள் தலைவர் சொல்கிறாரு. அது கண்டிப்பாக அந்த பூ ஆர்டர் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்களே கொடுத்து பண்ண சொல்லுங்கள், சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. நானும் எவ்வளோ பேர்ட்டையோ பூ வாங்கியிருக்கேம்மா, ஆனால் இவ்வளவு ரசனையாக இவ்வளவு சூப்பராக கட்டி தந்தது யாருமே இல்லை. சொன்ன டயத்தில் ஒரு நாளில் நீங்கள் கட்டி தந்துட்டீங்க சரியா. இப்போ ஒரு அட்வான்ஸ் கொடுக்க தான் வந்திருக்கேன். ஏன்னா பூக்கடை வெளியே இருக்குன்னு சொன்னீங்களே, கடையை காணலையே அப்படிங்கிறாங்க. ஆமாம் தலைவரே, மாநகராட்சியில் பெர்மிஷன் வாங்காமல் நான் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களாம், எட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன இங்கே நம்ம மாநகராட்சியிலையா எட்டு போயிட்டாங்க, ஏன்ட்டு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே தம்பி அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே அவசரத்தில் ஒன்றும் ஓடலைண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி மாநகராட்சி பெரிய மேட்ரு கிடையாது, நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் வண்டி வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா தம்பி. இல்லைனா கூட மீனாக்கு நான் பெரிய கடையை கூட வச்சு தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை தலைவரே அந்த அளவுக்கு ஆசைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை தலைவரே, நாங்கள் அன்னாடு உழைச்சி சாப்பிட்டாலே போதும் தலைவர் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே இது யார் உங்கள் அப்பாவா, வணக்கம் ஐயா அப்படிங்கிறாங்க. வணக்கம் ஐயா அப்படிங்கிறாங்க.
இல்லை நீங்கள் இவ்வளோ பெரிய தலைவர் எங்கள் பையனை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் பையனால் தான் எனக்கு பெரிய பதவி கிடச்சிருக்கு, அதை நான் மறக்கவே முடியாது. இவங்க பூ கட்டி அந்த சூப்பராக கொடுக்கலன்னா நான் நாறி இருப்பேன். இன்றைக்கி நான் மனமாக இருக்கேன் அப்படின்னு காரணம் அந்த பொண்ணு உங்கள் மருமக கட்டி கொடுத்த மீனா கட்டி கொடுத்த அந்த மாலையால் தான். சரியா? இப்போவும் எனக்கு அந்த நன்றி கடன் நான் இருக்குது. இன்னொரு ஆர்டர் ஒன்று கொடுக்கறதுக்காக தான் வந்தேன். சரி, நம்ம அன்னைக்கு வந்து அவர் ஃப்ரெண்டு மூலமாக முத்தை வர சொன்னோம். இப்போ முத்து தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சே, நம்ம தம்பி எப்பவும் வேணும்ல, அதான் வீடு தேடி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு சரியான காண்டாகுது. உடனே ஏம்மா மீனாம்மா முத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டு கணக்கில் பணத்தை கொடுக்காரு. இதை பார்த்தா முத்து என்ன தலைவரா அப்படிங்கிறாங்க. நான் தான் அட்வான்ஸ் கொடுக்க தான் வந்திருக்கேன், சொல்கிறோம்ல, ஒரு 250 ஜோடி கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன், 500 மாலை கட்டி தந்துடுங்க, இப்போ பூவில் கூடனாலும் எவ்வளோன்னு சொல்கிறீங்களோ தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப நன்றி தலைவரே அப்படிங்கிறாங்க. நான் தான் நன்றி சொல்லணும், உங்களுக்கு என்ன உதவினாலும் பண்ணித்தரேன், நான் தயாராக இருக்கேன். மாநகராட்சியில் இருந்த வண்டியை வர சொல்லணுமா, ஒன்று எந்த இடத்துல நிற்க சொல்லணும் நிப்பாட்ட சொல்லி நிப்பாட்ட வச்சுருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? உங்களுக்கு பெரிய கடை வைக்கணும்னாலும் வச்சு தரேன், நீங்கள் தான் வேண்டாங்கிறீங்க, எப்போனாலும் என்கிட்ட கேளுங்க தம்பி, நான் வச்சு தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி தலைவரே அப்படி என்ன உங்கள்கிட்ட பார்க்குறேன் தலைவரே அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் பணத்தை வாங்கிட்டு அப்பா இதை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை அழுறாரு. அழுதுட்டு சொல்கிறாரு, உங்களையும் உன்னையும் மீனாவையும் கெடுக்கணும்னு யார் நினச்சாங்கன்னா அது நடக்காது தம்பி, உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லதாக இருப்பீங்க, பாரு தேடி வந்து அதிர்ஷ்டத்தை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்ட முத்துக்கு ஆமாப்பா, முத்தும் மீனாவும் நானும் எந்த தப்பும் செஞ்சது கிடையாது, யாருக்கும் பாவம் செஞ்சதில்லை அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி உருமுதாங்க, இவர் ஒரு தப்பும் செஞ்சதில்லையா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இதெல்லாம் நல்லவாங்க இருக்குது, ஒவ்வொருத்தராக வீட்டுக்கு தேடி வந்தால் கூட்டம் கூட்டமாக வந்தால் பார்க்க நல்லவா இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ தான் வாங்க தலைவராக உட்காருன்ருக்க, உன் பையனை பார்க்க வந்தோடனே மனோஜா ரவியா அண்ணா இப்போ என்ன இப்படி பேசுத அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி வந்து மீனா கை கொடுங்க, வாழ்த்துக்கள், ரெண்டாவது பெரிய ஆர்டர் செய்கிறீங்க, நானும் அன்னைக்கு மாதிரியே சந்தோஷமாக உங்கள்கிட்ட பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்பேன், இன்றைக்கும் நடனம் பாட்டெல்லாம் உண்டு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் கட்டக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அப்போ எங்கே கட்டணும் அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இல்லைங்க அன்னைக்கு பூ கட்டி யாரையுமே தூங்க விடல, இன்றைக்கி இப்படி தானே செய்வாங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் தான் கட்டுவாங்க, உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ வந்து ரூமுக்குள்ளே இருந்துக்கா அப்படிங்கிறாங்க. விஜயா சரியான கடுப்பில் ரூமில் போயிருக்காங்க. பின்னாடியே போகிறாங்க ரோகிணி. பாருங்க ஆண்டி இப்படி பண்ணுறாங்களே, நம்ம கடையை அடைச்ச உடனே கடையை நம்ம லாக் பண்ணி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க முடங்கிடுவாங்கன்னு பார்த்தா மறுபடியும் எழுந்திரிச்சு வராங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நம்ம என்ன செய்கிறது, நம்ம என்ன செஞ்சாலும் இந்த முத்து பண்ணி நல்லது உங்கங்கே பண்ணி வச்சுருக்கான், அது வந்து அவனுக்கு சாதகமாகவே அமையுது. இந்த மீனாவை முடக்கலான்னு பார்த்தா அது நடக்க மாட்டேங்குது. இனி பூக்காரி பூக்காரின்னு ஊர் பூரா கூப்பிடுதாங்க. ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த பூவை வந்து அவங்க சரியாக கட்டி கொடுக்காத அளவுக்கு பண்ணணுமே, அப்படி பண்ணிட்டோன்னா தலைவர் இவளை சும்மா விட மாட்டார், தொழிலே இவங்க பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, அதுக்கு தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. மொதல் பிளான் தான் சொதப்பிட்டு கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இன்னும் மீனா வந்து இந்த தொழில் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
உடனே ரெண்டு பேரும் சரி எப்படியாவது பண்ணுவோம், கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுவோம் அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து மீனாட்ட வராரு. மீனா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அப்படி ஒரு மாதிரி இருக்காங்க. இன்னும் ஏன் கவலைப்படுத, சரியா உன் உழைப்புக்கும் உன்னுடைய தொழில் பக்திக்கும் கொடுக்க மரியாதை தான் பார்த்தல. தலைவரே வந்து வீட்டில் வந்து உனக்கு ஆர்டர் கொடுத்துட்டு போகிறாரு. ஏன்னா ஆர்டர் எடுக்க நீங்கள் வாங்கன்னு சொல்லலை, ஆர்டர் தேடி வந்து கொடுத்துட்டு பணமும் அட்வான்ஸாக கொடுத்துட்டு போகிறாரு. சரியா? உடனே ஆமாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம வந்து கடை போச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதா, இவர் சந்தோஷமாக வந்து பணம் கொடுத்து நம்மளை வாழ்த்துனதை நினச்சி சந்தோஷமாக இருக்காரு, எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே மீனா, சந்தோஷமாக நடக்கிறத மட்டும் நீ மனசில் வச்சுரு, மற்றது எதுவுமே வேண்டாம். இப்போ நம்ம பூவுக்கு ஆர்டர் கொடுப்போம், சரியா? உனக்கு ஒரு ஒன்று செய்யணும் எனக்கு மனசில் தோணுது அப்படிங்கிறாங்க. என்னதுங்க அப்படிங்கிறாங்க. பணத்தை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ மீனா நினைக்கிறாங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ நான் யோசனை பண்ணுறாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய ஃபோன் வருது மீனாவுக்கு. எங்கள் பூ நிறைய ஆர்டர் வருதுங்க, கொண்டு கொடுக்கணும் கொஞ்சம் வாங்களேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நான் போனால் காரை விட்டுட்டு பைக் என் ஃப்ரெண்டு பைக் எடுத்து வரேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்து வராங்க. நிறைய இடத்துல ஆர்டர் அங்கங்கே கொண்டு கொடுக்காங்க. மாலையை கொடுத்துட்டு நேராக கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. உடனே அப்போ தான் செல்வத்திட்ட சொல்கிறாங்க, மீனா வந்து ஏகப்பட்ட அளவுக்கு புகழாயிட்டா நம்ம ஏரியாவில், என்ன பூவை நிறைய இடத்துல டெலிவரி பண்ண வேண்டியிருக்கு, அவளுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அங்கங்கே டெலிவரி பண்ண வசதியாக இருக்கும், நான் அவளுக்கு ஒரு பைக் எடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சூப்பராக சூப்பராக அப்படிங்கிறாங்க. பைக் எடுத்து கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்த மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். மேலும் உச்சியில் அடித்த மாதிரி இருக்குது இந்த ரோகிணிக்கும் விஜயாவுக்கும். அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏங்க பூவும் அட்வான்ஸ் கொடுத்ததை இவங்க வந்து பைக் வாங்கிட்டாங்கன்னா எப்படி அதை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தோரணையாக சிரிக்காங்க. ரோகிணியும் ஆஹா இன்னும் அவ்வளோதான் சொதப்பிடுவாங்க, தலைவர் சும்மா விட மாட்டார் அப்படின்னு நினைக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, எப்பா மீனா உழைச்சி எனக்கு கார் வாங்கி தந்தா, நான் உழைச்சி தான் அவளுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்கேன், அந்த அட்வான்ஸ் தொகையில் வாங்கலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் முகத்தில் கரியை பூசுன மாதிரி இருக்குது. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.